இலந்த மரம் நிறைய முட்கள் நிறைஞ்ச கடினமான ஒரு மரம். இந்த மரம் ஒன்று இருந்துச்சுன்னா அதுலேருந்து அடியிலேருந்து கூட சின்ன சின்னதாக கிளைகள் வந்து இந்த இடத்துலயே பாருங்கள் எவ்வளவு பின்னி பிணைஞ்சி கீழேயுமே நிறைய முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா அப்படியே முட்களோட பின்னி பிணைஞ்சு வளரக்கூடிய நல்ல அடர்ந்த நிழல் தரக்கூடிய ஒரு மரம். அந்த காலத்தில் நிறைய சாலை ஓரங்களில், கிராமங்களில், வயல் ஓரங்கள்லாம் அதிகமாக பார்க்க முடியும். இப்போ ரொம்ப குறைஞ்சி போன மரங்களில் இதுவும் ஒன்று. கிராமங்களில் இருந்து இப்போ அருகி போன மரங்களில் இதுவும் ஒன்று. பள்ளி சிறுவர்களுக்கு அந்த காலத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு மரம் இது. இந்த மரத்தை தேடி இந்த மரம் ஒன்று இருக்குன்னா அது கீழே அவ்வளோ மாணவர்கள், அவ்வளோ பசங்க நின்றுக்கிட்டு எப்போதும் அந்த பழத்தை பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த சீசன் டைமில். இப்போ சீசன் இல்லை, அதனால் எந்த பழமும் இல்லை. இந்த பழத்தில் கலோரிஸ் வந்து 74% இருக்கான் 100 கிராம் பழத்தில். அதே மாதிரி மாவுச்சத்து 17% இருக்கான். அதே மாதிரி 0.8% புரதச்சத்து இருக்கான். அப்புறம் மற்றபடி இரும்புச்சத்து, தாது உப்புகள் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பழம். இதை பழமாகவும் சாப்பிட்லாம். அதே மாதிரி இதை கொஞ்சம் மதிப்பு கூட்டி விற்கிறதுக்காக இலந்த ஜூஸு, இலந்த வடை, இலந்த உருண்டை இந்த மாதிரி நிறைய செஞ்சு அந்த காலத்துலேருந்து விற்கப்படும். விரும்பி சாப்பிட்ருக்கிறது அதெல்லாம் ஒரு காலத்தில். நீங்களும் அதை சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட பழம் எந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சதோ அதே மாதிரி இதோட இலையிலையுமே நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. பல வகையான நோய்களை குணப்படுத்துறதுக்கு இது பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த தேயிலையை எப்படி பயன்படுத்துவோமோ அதே மாதிரி வியட்நாம் மாதிரியான ஒரு சில நாடுகளில் இதோட இலையை எடுத்து தேயிலையாக, அதாவது தேநீர் போட்டு அதையும் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த நமக்கு நிறைய பயன்பாடுகள் கொண்ட ஒரு மரம். கொஞ்சம் முட்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வேலி ஓரங்களில் வளர்க்குறதுக்கு சிறந்த ஒரு மரம். முடிஞ்சால் இதையும் வளர்த்து பயன்பெறுவோம்.